எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது திருநெல்வேலி தூத்துக்குடி ஹைவேல அமைஞ்சுள்ள 2 ஏக்கர் மனையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் தூத்துக்குடி சுற்றி புதுக்கோட்டை, கூட்டாம்புளி, வாகைக்குளம், பேரூரணி, ராமச்சந்திரபுரம், 3ஆம் மைலு, பிரேம்நகர் பக்கம், முத்தம்மா காலனி, மேசியா நகர், மகாலட்சுமி காலேஜுக்கு பின்புறம், திரேஸ்புரம், சுந்தரவேல் நகர் ஆகிய இடங்களில் இது வரைக்கும் 64 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இது வரைக்குமே 16,000 வியூஸ் ஓடியிருக்கு. இது மூலம் உங்கள் சப்போர்ட்டு நிறைய இருக்கிறது தெரியுது. அதனால தான் மேலும் வீடியோக்களை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கும் மனையை விற்கணுன்னா, விளம்பரப்படுத்தணுன்னா கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வந்து வீடியோ பதிவு செய்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கலாம். சைட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஹைவேல உங்களுக்கு தெரியுங்கிறதுனால அதிகம் சொல்ல தேவையில்லை. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்ரூன் கம்பெனிக்கு அடுத்து பெட்ரோல் பல்க்கு, பெட்ரோல் பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்குது. அதை ஒட்டியே இதுதான் 2 ஏக்கரு. அது நம்ம ரோட்டு முகப்புலேயே இருக்குது. முகப்பு 180 அடி. இந்த பல்க்கு பக்கத்தில் ஹோட்டலு, அதை ஒட்டியே தான் அமைஞ்சிருக்குது. முகப்பு 180 அடி. நல்ல கமர்ஷியலுக்கு ஏற்ற இடம்தான். வேறு மேலும் விவரம் எதுவும் தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் அந்த இடம். முகப்பு, ரோடு முகப்பு. வாழ்க வளமுடன். வணக்கம்.